வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. முருகா குரு முருகா அருமுருகா அந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சதாசிவனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. உருவாய் அருவாய் உளதாய் லதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இனி நம்ம பார்க்க போறது திருப்புகழோட இருநூற்றி இருபத்தி நான்காம் பாடல் பார்க்க போறோம். பூவராக பெருமாளே நீயே துணை மாமேகம் சரணமஜ. எல்லா புகழும் வாராகிக்கே. பார்க்கலாங்களா? நிலவினிலே இருந்து வகை மலரே தெரிந்து நிறை குழல் மீது அணிந்து. நிலவினிலே இருந்து வகை மலரே தெரிந்து நிறை குழல் மீது அணிந்து குறைதாவும் நிகர் அருவேல் இனங்கள் வரிதர வாசகங்கள் நினைவு அறவே மொழிந்து மத நூலின் கலப மனோகரங்கள் அளவு அறவே புரிந்து கனி இதழே அருந்தி அனு அனுராக கலவியிலே முயங்கி வனிதையர் பால்மயக்கும் கபடனை ஆள உன்றன் அருள் கூறாய். உலகம் ஓர் ஏழும் அண்டர் உலகமும் ஈசர் தங்கும் உயர் கைலாயமும் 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 பொன்வரைத்தானும் உயிரோடு பூதம் ஐந்தும் ஒரு முதலாகி நின்ற உமை அருளால் வளர்ந்த குமரேசா குலைபடு சூரன் அங்கம் அழிபட வேல் எறிந்த குமர கடோர வெம் கண் மயில் வாழ்வே கொடுமுடியாய் வளர்ந்து புயல் நிலை போல் உயர்ந்த குரு த குருமலை மீது அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். எப்பயுமே அவங்க சொல்ற சொல்ற மாதிரி தான் முதல் அடிகள்ல எப்பவுமே சொல்லுவாங்க, மனுஷா முறையற்ற உணவு வேணாம், முறையற்ற சிந்தனைகள் வேணாம், முறையற்ற செல்வம் வேணாம். நீ பெற பெறக்கூடிய செல்வமோ சேர்த்து வைக்கும் செல்வமோ செலவழிக்கும் செல்வமோ முறையற்றதா இருக்க வேணாம், அந்த மாதிரி செய்யாத. உம் அதுக்கப்புறம் என்னது, முறையற்ற உறவுகள் வேணாம். முறையற்ற உணவுகள் நம்ம நினைக்கிறது கூட தேவையில்லாதது உனக்கு அப்படின்றார். ஆம் அனுர அனுராக கலவியிலே முயங்கி வனிதையர் பால் மயங்கும் கபடனை ஆள உன்றன் அருள் கூறாய். நம்ம பெண்கள் நான் அப்படிலாம் இது பண்ண மாட்டேன். இந்த பாடலுக்குடைய விளக்கம் என்னன்னா, முறையற்ற உறவு எதா இருந்தாலும் இருக்கக்கூடாது. அதுதான் உறவுகளை மட்டும் சொல்ல ஒரு செல்வம், ஆஹ் ஆஹ் நம்மளுடைய உணர்வுகள், சிந்தனைகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய உணவு, இது எது எல்லாத்தையும் சேர்த்துதான் அவங்க சொல்றாங்க. காமப்பற்று மிக்க புணர்ச்சியில ஈடுபட்டு பொருந்தி உம் மயக்கமுறும் கபடனாகிய என்னை ஆட்கொள்ள, தேவையில்லாத உறவுகளிடத்தே, அதாவது முறையற்ற உறவுகளிடத்தே இந்த மாதிரி ஆட்கொண்ட என்ன உன் திருவருளை தந்து அருளுக, காப்பாற்றுவாயப்பா அப்படின்றார். உலகம் ஓர் ஏழும் அண்டர் உலகமும் ஈச தங்கும் உயர் கைலாயமும் பொன் வரைத்தானும். உலகம் ஓர் ஏழும் அண்டர் உலகமும் ஈசர் தங்கும் உயர் உயர் கைலாயமும் பொன் வரைத்தானும். ஏழு உலகமும் தேவர் உலகமும் சிவபெருமானும் தங்கும் உயர்ந்த கைலாயமும் பொன் மலையாகிய மேருவும் உயிரோடு பூதம் ஐந்தும் ஒரு முதலாகி நின்ற உமை அருளால் வளர்ந்த குமரேசா. உயிர்களும் ஐந்து பூதங்களும் ஆக எல்லாமுமாக ஒரு முதற் பொருளாகி நின்ற பார்வதியின் திருஅருளால் வளர்ந்த கும குமரே குமரேசனே அப்படின்றார். குலைபடு சூரன் அங்கம் அழிபட வேல் எறிந்த குமர கடோர வெம் கண் மயில் வாழ்வே. பதறிய சூரனுடைய உடல் அழியும்படி வேலை செலுத்திய குமரனே, மிக்க கடிய பலம் வாய்ந்த மயில் மீது வாழ்பவனே, கொடுமுடியாய் வளர்ந்து புயல் நிலை போல் உயர்ந்த குருமலை மீது அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். மலை சிகரமாய் விளங்கி மேகம் தங்கும் இடம் போல் உயர்ந்த சுவாமி மலையில் மீது அமர்ந்த பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாங்க. ஆஹ் உருவாய் அருவாய் உளதாய் லதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்ப இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது பாடல் பார்ப்போம். முருகா போற்றி. உங்க கணபதியே நமோ நமக. நிறைமதி முகனெனும் ஒளியாலே நெறிவிழி கனையெனு நிகராலே உறவுகொள் மடவர்கள் உறவாமோ உன் திருவடியினி அருள்வாயே, உன் திருவடியினை தந்தருள்வாயாக. மறை மறைப்பயிலறி திரு மருகோனே. மறுவல மறுவல ரச ரசுரர்கள் குலகாலா குரமகள் தனை மன மருள் வேல் மனமருள் குரமகள் தனை மனமருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, நிறைமதி முகமெனும் பூரண சந்திரன் போன்ற முகத்தின் ஒளியாலே பிரகாசத்துடனும் நெறிவழி வழிகாட்டியாக இருக்க வேண்டிய கண்கள் கனையெனு நிகராலே அன்பு போல செய்யும் போ போரினாலும் உறவுகள் மடவர்கள் சொந்தம் கொண்டாடுகின்ற சொந்தம் கொண்டாடுகின்ற அதாவது முறையற்ற உறவுகள் உறவாமோ உறவாகிடுமா? நான் ஆல்ரெடி எப்பயும் சொல்றதுதான், காணல் நீர் நீர் ஆகாது உம் ஆகாது என்ற படிக்கு உன் திருவடி இனி உன் திருவடிகளை இனி இனியாகிலும் எப்பவாத எனக்கு ஆட்கொள்ளுப்பா தந்தருள்வாயாக அருள்வாயே உன் திருவடி இனி அருள்வாயே, அதாவது எனக்கு உன் திருஅருளை தந்தருள்வாயாக. மறைப்பயிலறி திரு மருகோனே, அதாவது வேதங்களில் சொல்லப்படும் திருமால் லக்ஷ்மியின் மருகோனே. மறுவல அரசுரர்கள் பகைவர்களாம் அசுரர்களின் குலகாலா குலத்தை அழித்த காலனே குரமகள் தன்னை குரத்தி வள்ளியை மணமருள் ஓனே திருமணம் செய்து அருளியவனே. குருமலை மருவிய பெருமாளே, குருமலைனா திருவேரகம் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். மா மேகம் சரணம் வஜ வேலுமயிலும் துணை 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 வேலுமயிலும் துணை. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீதாராம் ஜெய் ஸ்ரீதாராம் ஜெய் ஸ்ரீதாராம்.